நண்பர்களே, இன்று ஜனவரி மாதம் 17ஆம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் இரவு 8 மணி. ஈரான் மக்களுக்கு ஆதரவாக இங்கும் ஈரானியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார்கள். ஈரான்ல எப்படி ஆர்ப்பாட்டம் நடக்குதோ அதே போல ஈரானிய அரசாங்கத்துக்கு எதிராக இங்கும் ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றன. லண்டனில் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டங்கள் கடைசியில் அது வன்முறையில் முடிவடைந்திருக்கிறது. 4 போலீசார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். 14 பேரை கைது செய்திருக்கின்றார்கள். இந்த மோதல்களில் ஏராளமானோர் கைது செய்யப்பட்டதாக பெருநகர காவல்துறை தெரிவித்திருக்கிறது. அதிகாரிகள் மீது இந்த வானத்தை வீசியிருக்கின்றார்கள், வெடிகளை வீசியிருக்கின்றார்கள் என்று குற்றம் சாட்டப்படுகிறது ஆர்ப்பாட்டக்காரர்கள். என்றால் அந்த ஆர்ப்பாட்டத்தை தடுக்க வந்த போலீஸ்காரர்கள் மீது தாக்குதல் நடத்தி இருக்கின்றார்கள். அதனால் 4 போலீஸ்காரர்கள் காயமடைந்திருக்கின்றார்கள். தெற்கு கென்சிங்டனில் ஈரான் எம்பசிக்கு முன்னால இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கிறது. அந்த கொடிகளை எல்லாம், ஈரான் கொடிகளை எல்லாம் இறக்கி பழைய கொடிகளை எல்லாம் அவர்கள் ஏற்றி இருக்கின்றார்கள். மன்னர் ஷாவினுடைய காலத்து கொடிகளை ஏற்றி இருக்கின்றார்கள். மீண்டும் ஈரான் பழைய நிலைமைக்கு திரும்ப வேண்டும், சுதந்திரமாக ஈரான் மீண்டும் வர வேண்டும், இந்த ஆயத்துல்லா கொமைனியின் கைகளிலிருந்து ஈரான் மீள வேண்டும் என்று ஈரான் மக்களுக்கு ஆதரவாகவும் அரசாங்கத்துக்கு எதிராகவும் இந்த போராட்டம் நடைபெற்றிருக்கிறது. தெற்கு கென்சிங்டனில் இரவு 8:45க்கு அங்கு மிகப்பெரிய ஒரு கலைபரம் ஏற்பட்டது. போராட்டக்காரர்களுக்கும் போலீசாருக்கும் இடையில் பிரச்சனைகள் ஏற்பட்டன. துணை மருத்துவர்கள் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். 4 பேர் போலீசார் ஹாஸ்பிட்டலில் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதை துணை மருத்துவர்கள் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த போராட்டங்களின் காரணமாக அதிகாரிகள் பலர் காயமடைந்ததாக போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். வெள்ளிக்கிழமை நடந்த ஆர்ப்பாட்டங்களில் போராட்டக்காரர்களும் காயமடைந்ததாக சமூக ஊடகங்களில் காணொளிகள் தெரிவிக்கின்றன. ஈரானில் பல வாரங்களாக நடந்த போராட்டங்களும் ஆளும் ஆட்சியினுடைய அடக்குமுறை முடிவடைந்த பின்னர் இந்த இங்கு போராட்டங்கள் உருவெடுத்திருக்கின்றன என்பதுதான் முக்கியமான விஷயம். லண்டனில் நலிவடைந்த பொருளாதாரத்தால் உந்தப்பட்டு ஆர்ப்பாட்டங்களும் ஆளும் ஆட்சிக்கே சவால் விடுகின்ற அளவுக்கு வளர்ந்தன. ஆனால் இந்த போராட்டங்களுக்கு முக்கியமாக அமெரிக்காவும் இஸ்ரேலும் காரணம் என்று ஈரான் தொடர்ச்சியாக குற்றம் சாட்டி வருகிறது. ஜனவரி 16 வெள்ளிக்கிழமை இங்கே லண்டனில் சவுத் கென்சிங்டன்ல ஈரானிய தூதரகத்துக்கு முன்னால நடந்த பெரிய ஆர்ப்பாட்டங்கள் நிறைய பேர் கலந்து கொண்டு கோஷமிட்டார்கள் ஈரானுக்கு எதிராக. இப்ப என்ன நடந்தேன்னா, ஒருவர் வந்து சட்டவிரோதமாக தனியார் வீடுகளுக்கு மேல ஏறி நுழைந்து ஏறி தூதரகத்தினுடைய மொட்டை மாடிக்கு பல்கனி வழியாக ஏறி அதன் கொடியை அகற்றி இருக்கின்றார் என்று போலீசார் சொல்கின்றார்கள். அப்ப அவரை சட்டபூர்வமாக கைது செய்யப்படுவதை உறுதி செய்வதற்கு போலீசார் முயற்சித்த பொழுது போராட்டக்காரர்கள் அதனை தடுத்திருக்கின்றார்கள். மேலும் சம்பந்தப்பட்டவர்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்வதற்கும் போலீசார் முயன்ற போது மேலும் மேலும் குழப்பம் ஏற்பட்டது. இப்ப அங்க வானத்தை வெடி வைத்திருக்கின்றார்கள், வெடிகளை வீசி இருக்கின்றார்கள், இந்த கலர்களை வீசி இருக்கின்றார்கள். தூதரக சொத்துக்களுக்கு சேதம் ஏற்பட்டதன் காரணத்தினால்தான் நபர்களை கைது செய்திருப்பதாக போலீசார் தெரிவிக்கின்றார்கள். அவர்கள் இப்பொழுது போலீஸ் காவலில் இருக்கின்றார்கள். இது வன்முறையாகவும் ஒரு சீர்குலைவாகவும் மாறியிருக்கிறது என்று இங்கே மெட்ரோபாலிட்டன் போலீசார் தெரிவிக்கின்றார்கள். இப்ப அவசர கால ஊழியர்களை தாக்கி இருக்கின்றார்கள், தூதரக வளாகத்தில் அத்துமீறி நுழைந்திருக்கின்றார்கள். ஆகவே இது மிகப்பெரிய சிக்கலாக இங்கே மெட்ரோபாலிட்டன் போலீசாருக்கு இருக்கிறது. தெஹ்ரானில் பல நாட்களாக போராட்டம் நடந்ததற்கான எந்த அறிகுறியும் இல்லை. இப்பொழுது சாதாரண வாழ்க்கைக்கு திரும்பிவிட்டது என்றும் ஷாப்பிங் மற்றும் ஹை ஸ்ட்ரீட் வாழ்க்கை இயல்பு நிலைக்கு திரும்பியதாகவும் தற்பொழுது ஊடகங்களில் செய்திகள் வந்த வண்ணம் இருக்கின்றன. ஒரு வாரமாக இணைய முடக்கம் தொடர்ந்த நிலையில் இப்பொழுதும் இணைய முடக்கம் இருப்பதாக அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆனால் இந்த ஆர்ப்பாட்டங்களை ஈரான் அரசாங்கம் கட்டுப்படுத்தி விட்டது என்றே தெரிவிக்கப்படுகிறது. அல் ஜசீரா கூட செய்திகளை தெரிவிக்கிறது. ஆனால் மனித உரிமைகள் ஆர்வலர்கள் சொல்கின்றார்கள் 3090 பேர் இந்த ஆர்ப்பாட்டங்களில் கொல்லப்பட்டுள்ளதாக மனித உரிமை ஆர்வலர்கள் சொல்கின்றார்கள். ஈரானிய அரசு சொல்றது 300 பேர் தான் கொல்லப்பட்டிருப்பதாக சொல்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் ஏற்கனவே சொல்லியிருந்தார், உங்களுக்கு உதவி வந்து கொண்டிருக்கிறது என்று உறுதி அளித்த சில நாட்களுக்கு பிறகு அமெரிக்காவினுடைய தலையீட்டுக்கான வாய்ப்பும் தற்பொழுது குறைந்து விட்டதாக தெரிகிறது. ஆனால் ஈரானை நோக்கி அமெரிக்க போர் கப்பல்கள் நகர்ந்து கொண்டிருப்பதாக ராணுவ செய்தியாளர்கள் தெரிவிக்கின்றார்கள். இந்த இடத்துல ஆனால் ஈரானிலிருந்து நாடு கடத்தப்பட்ட பழைய இளவரசர் ரெசா பஹ்லவி மீண்டும் ஆட்சி செய்ய போவதாக சொல்லிக் கொண்டிருக்கின்றார், ட்ரம்பை பாராட்டுகின்றார். ஆனால் இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் அதெல்லாம் சாத்தியமா என்பது மிகப்பெரிய கேள்வி. ஈரானிய உச்ச தலைவர் ஆயத்துல்லா அலி கமைனி நாட்டில் வாரக்கணக்கில் நடந்த அரசாங்க எதிர்ப்பு போராட்டங்களின் பொழுது பல ஆயிரக்கணக்கான மக்களை கொன்றதற்கு அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலுடன் தொடர்புடையவர்கள் தான் பொறுப்பு என்று நேற்று குற்றம் சாட்டினார். 2 வாரங்களுக்கு மேலாக ஈரானை உலுக்கிய போராட்டங்களின் பொழுது இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவுடன் தொடர்புடையவர்கள் பெரும் சேதங்களை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள் என்று கமைனி தெரிவித்திருக்கின்றார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் குற்றவாளி என்று வர்ணித்து வன்முறையில் 2 நாடுகளுக்கும் தொடர்பு இருப்பதாக அவர் மேலும் குற்றம் சாட்டியிருக்கின்றார். இன்றும் ஒரு அறிக்கை வந்திருக்கிறது. ஈரானுக்கு எதிரான சமீபத்திய தேச துரோக குற்றச்சாட்டுக்கு உட்படுத்தப்பட்டு பலர் தண்டிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்றும் ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
ஈரானிய அதிகாரிகள் என்ன சொல்கிறார்கள்? இந்த அமைதியின்மைக்கு வெளிநாட்டு சக்திகள் தான் முழுமையான காரணம். அதாவது நீண்டகால புவிசார் அரசியல் போட்டியாளர்களாக இருக்கின்ற இஸ்ரேல், அமெரிக்கா இந்த ஈரானின் உறுதியற்ற தன்மையை தூண்டுவதாகவும் இந்த நடவடிக்கையில் இயங்குவதாகவும் குற்றம் சாட்டியிருக்கின்றார். இன்னும் உறுதிப்படுத்தப்பட்ட இறப்பு எண்ணிக்கை தொடர்பான சரியான தகவல்கள் வெளியே வரவில்லை என்று அமெரிக்காவை தளமாக கொண்ட மனித உரிமைகள் குழுவான HRANA தெரிவித்திருக்கிறது. போராட்டங்களில் மேலும் 3000 பேர் கொல்லப்பட்டிருப்பார்கள் என்று அது கூறுகின்றது. ஆனால் போராட்டங்கள் தொடர்பாக 3000 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக ஈரானிய அதிகாரிகள் தெரிவிக்கின்றார்கள். 250க்கும் மேற்பட்ட மசூதிகள் மற்றும் மருத்துவமனைகளை எரித்திருக்கின்றார்கள். பரவலான அழிவுகளை போராட்டக்காரர்கள் செய்வதாக கமைனி குற்றம் சாட்டியிருக்கின்றார். ஈரானின் அதிகாரப்பூர்வ செய்திகளின்படி டிசம்பர் 28 அன்று பல ஈரானிய நகரங்களில் விலைவாசி உயர்வு மற்றும் பொருளாதார நெருக்கடி தொடர்பாக போராட்டங்கள் ஆரம்பத்தில் அமைதியாக இருந்தன. ஆனால் இந்த போராட்டங்களை பயன்படுத்தி இஸ்ரேலும் அமெரிக்காவும் மக்களை தூண்டிவிட்டதாக தெரிவித்திருக்கின்றார்கள். உலகளாவிய ரீதியில் இப்ப ஈரானிய மக்களுக்கு ஆதரவாக பல இடங்களில், ஐரோப்பிய நாடுகள், அமெரிக்கா, UK என்று பல இடங்களிலே போராட்டங்கள் நடைபெற்றன. தற்பொழுதும் போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. ஆனால் நிலைமை என்னவெனில், ஈரானில் தற்பொழுது அமைதி நிலை திரும்புவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் அமெரிக்கா தன்னுடைய ஈரானை தாக்கும் திட்டத்தை கைவிட்டு விட்டது. இது அரபு நாடுகளினுடைய உந்துதலின் பேரில் கைவிட்டு விட்டதாக தற்பொழுது தெரிவிக்கப்படுகிறது. முக்கியமான விஷயம் என்னன்னா, லண்டனில் நடந்த இந்த மிகப்பெரிய போராட்டங்களின் பொழுது 14 பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். போலீசாரோடு வன்முறையில் அவர்கள் ஈடுபட்டதாகத்தான் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். 4 போலீசார் மருத்துவமனையில் இருக்கின்றார்கள் காயமடைந்து. மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம் நண்பர்களே.